வணக்கம் மனோஜ், ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ம், சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஒன்றும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு லைவ் போட்டுட்ருக்கேன். I am housewife. Chapati சாப்பிட்டீங்களா? ஓகே. அது தெரியும் அப்படின்னு போட்டீங்க, எனக்கு புரியல. என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களா? அதுக்கு ஆன்சர் பண்ணேன். எனக்கு தெரியாம தான் நான் ரொம்ப கணக்கில் வீக்காக தான் மற்றவங்ககிட்ட தெரிஞ்சுக்கலான்ட்டு போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் தான் கண்டுபிடிச்சி சொல்லணும். ஓகே, நீங்கள் தான் ஆன்சர் பண்ண போகிறீங்க. அதனால தான் நான் லைவ் போட்டிருக்கேன், ஆன்சர் பண்ணுங்கன்ட்டு. அதனால் நான் ஆன்சர் சொல்ல மாட்டேன், சரியா?
பார்க்குறவங்க தான் கரெக்டான ஆன்சர் எனக்கு சொல்லணும். பார்க்குறவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்சரை சொல்லுங்கள். தெரிஞ்சவங்க ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கப்பா. அப்படியே லைக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இல்லை, உங்களுக்கு கணக்கு கொடுத்து லைவ் விட்டு ஓட விட்டு, எனக்கு கணக்கு கொடுத்து லைவை விட்டு ஓட விட்டுருவீங்களா? நான் ஆன்சர் சொல்ல மாட்டேன். நான் ஆன்சர் சொன்னால் தானே ஓட விடுறதுக்கு. எனக்கும் கணக்குக்கும் ரொம்ப தூரம். எனக்கே கணக்கு தெரியாது. நீங்கள் என்கிட்ட போய் கணக்கு கேட்டிங்கன்னா? 2/5னா எப்படியா? இப்போ அது எப்படின்னா, 5ல் 2 பங்கு அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நான் நினைக்கிறேன். அதான் கெஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். 10ல் 3 பங்கு, 5ல் 2 அப்படி நான் கெஸ் பண்ணுறேன். நீங்கள் எப்படி கெஸ் பண்ணுறீங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். தெரியாமல் தானே உங்கள்கிட்ட கேட்குறேன். தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்கப்பா. யாருக்கும் தெரிலன்னா கடையை மூடிட வேண்டியதா. ப்ளீஸ் தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2 பை நான் கால் பங்குன்னு சொல்லுவாங்க. கால் பங்கு இல்லை, கால் பங்கு. சரி, அப்போ 10ல் 3, 2/5. சரி, கால் பங்கு. 3/10.
எனக்கே தெரிலப்பா. ப்ளீஸ் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. 2.5, 3/10, அதுக்கே அர்த்தம் தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கோம். அப்படியா? சத்தியசீலன் ஹாய், எப்படி இருக்கீங்க? ஆன்சர் கரெக்டானு எனக்கே தெரில, சாரி, என்ன மன்னிச்சிடுங்க. நிறைய பேர் இந்த ஆன்சர் சொல்கிறாங்களான்னு பார்க்கலாம். எப்படின்ட்டு எங்களுக்கு கொஞ்சம் சொல்லி தந்தால் நல்லாயிருக்கும். ப்ளீஸ் பார்க்குறவங்க அப்படியே லைக் பண்ணிக்கோங்கப்பா. லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது ஒரு தவறான கணக்கு. அப்படியா? நான் தெரியாமல் வந்து போட்டேனா? தவறான கணக்கா? கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கப்பா, எனக்கே புரிய மாட்டேங்குது. தப்புன்னு சொல்லிட்டீங்க. இது ஒரு தவறான கணக்கா? ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க. தெரிஞ்சவங்க சொல்லுங்க, இது என்ன தவறான கணக்கு, என்ன கரெக்டான கணக்கு அப்படின்ட்டு சொல்லுங்க. கரெக்டாக ஆன்சர் சொல்கிறவங்களும் அதுக்கு டீட்டெயிலாக சொல்லுங்க. அது புரிகிற மாதிரி கொஞ்சம் மெசேஜ் பண்ணி போடுங்க. தவறான கணக்கு எதில் தவறு? நாம தான் தெரியாம போட்டோமா? கணக்கு தெரிஞ்சுக்கிட்டு போடணுமா? சரி, எனக்கு தெரியல. நான் பார்த்தேன், இது என்ன வித்தியாசமா இருக்கே, சரி பார்த்துட்டு மற்றவங்க சொல்லுவாங்கன்னு நினச்சிட்டு போட்டேன். எப்போவுமே நான் வேறு தான் போடுவேன். சரி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டு கண்டுபிடி. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு, இந்த புதிர் கணக்கு மாதிரி இருந்துச்சு. சரி நம்ம இதை போட்டு ஆன்சர் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் போட்டேன் ப்ரோ. ஓகேங்களா? இப்போ யாராச்சும் தெரிஞ்சால் சொல்லுவாங்கள்ல, நம்மளுக்கு தெரிஞ்சுக்கலாம் தானே, அதுக்காக போட்டேன். சரியா? -0.6ஆ?
கோவப்படலை, எனக்கு தெரியாங்கிறது உண்மை தானே. இதில் கோவப்படுறதுக்கு உண்மை இல்லை. நான் கோவமே பட மாட்டேன். ஆல்ரெடி எனக்கே தெரியாதுப்பா, நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக போட்டேன், ஓகேங்களா? அதனால் தெரிந்தவங்க ஆன்சர் பண்ணி அதுக்கான டீட்டெயில் கொடுத்தாங்கன்னா நம்மளும் தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். ஆமாம் ஆமாம், நீங்கள் கோவப்பட்டு தான் பாருங்களேன். நான் லைவ்ல எங்கேருந்து கோவப்படுறதுக்கு? கடை இழுத்து மூடிட்டு தான் போகணும், இல்லைன்னா அமைதியாக உட்காந்துட வேண்டியதான். மனோஜ், உங்களுக்கு எந்த ஊர்? என்ன பண்ணுறீங்க? உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க, கேட்கலாம். நீங்கள் என் ஷார்ட்ஸ் பார்த்ததே இல்லையா? உங்கள் ஷார்ட்ஸா? மனோ விலாக்ஸ் அவங்களா நீங்கள்? நீங்கள் இது வேற ஐடி, நான் வேற மனோஜ் நினச்சிட்டேன். மனோ பிளாக்ஸ், நீங்கள் எத்தனை ஐடி வச்சிருக்கீங்க?
மனோ விலாக்ஸா இல்லாட்டி என் மனோ ரெண்டு மூணு நிறைய மனோ மனோன்னு வரீங்களா? எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. நீங்க உங்க ஐடியில இருந்து வாங்க, அப்பதான் தெரியுமா இருக்கும்.